ஸ்ரீமதே ராமானுஜாய. நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் கேட்டிரே நம்பிமீர்கால் கருடவாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. தனஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் யோகமா அவயோகமா, இது சம்பந்தமான ஒரு ஜோதிட பதிவை இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இப்போ பொதுவாக நம்ம ஜாதகம் எடுத்தோம் அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ராசியில வந்து குறிச்சிருப்பாங்க. அப்போ லக்னத்துக்கு ரெண்டாவது இடம் அப்படிங்கிறதா தனஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த தனஸ்தானம் அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னா, ஒருவருடைய கையிருப்பு பணம், இதுதான் தனஸ்தானம். அப்போ இந்த ரெண்டாம் வீடு, இந்த ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான நிறைய காரகத்துவம் வந்து இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த தனஸ்தானம் அல்லது கையிருப்பு பணம். இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டாம் வீடு அல்லது ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து தனஸ்தானம், அதாவது தனஸ்தானம்னா கையிருப்பு பணம், நகைகள், நம்ம கையில வச்சுட்டு இருக்கக்கூடியதான நகைகள், ஆபரணங்கள். அதுக்கடுத்து தானியங்கள், நம்ம வீட்டில் தானியமாக வச்சிருக்கக்கூடியதான அமைப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முகம். முகம் அப்படிங்கிறது நெத்தியிலிருந்து ஆரம்பிக்கும். நெற்றி, அதாவது கண்ணு, நெற்றி, மூக்கு, வாய், கன்னம், இது பூராமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் வீட்டினுடைய ஒரு அமைப்பில் வருது, காரகத்துவத்தில் வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒருவர் வந்து எப்படி பேசுவார், முக பாவனையை வந்து எப்படி வச்சிருப்பாரு, அதாவது கோபமா பேசுவாரா, சாந்தமாக பேசுவாரா, அது மாதிரியான ஒரு விஷயத்தை குறிக்கிறது தான் இந்த ரெண்டாம் வீடு அல்லது ரெண்டாம் ஸ்தானம், ரெண்டாம் பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இதில் முக்கியமாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானம். தனஸ்தானத்தில் இந்த அசுப கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது யோகமா அவயோகமா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்றது என்ன சார் அப்படின்னா, பொதுவாக இந்த பாரம்பரிய ரீதியாக ஜோதிடத்தின் ரீதியாக அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது சனி பகவானை வந்து குறிப்பாங்க. சனி, செவ்வாய், அதுக்கடுத்து ராகு, கேது, ஒரு வகையில் சூரியன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன். இந்த கிரகங்களை வந்து அசுப கிரகங்களாக கருதுறாங்க. அதுக்கடுத்தபடியாக சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்றது புதன், சுக்கிரன், குரு, இந்த மாதிரியான கிரகங்களை பார்த்தீங்கன்னா சுப கிரகங்களாக கருதுறாங்க. சரி, எதுக்கு சார் முதல்ல இந்த சனி பகவான அசுப கிரகங்களாக கருதணும், அதுக்கடுத்து அதே சமயத்தில் குரு பகவானை சுப கிரகங்களாக கருதுறாங்க அப்படின்னா, ஒரு கிரகத்தினுடைய தன்மை பொறுத்து தான் அது அசுப கிரகமா சுப கிரகமா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. இன்னும் இதை வந்து ஆழமா சொல்லணும் அப்படின்னா அந்த கிரகம் இயக்கக்கூடிய பாவங்கள் மூலியமாக தான் அது சிறப்பான தன்மையை நன்மையை கொடுக்குமா அல்லது வந்து ஒரு தீமையை கொடுக்குமா அப்படிங்கிறது முடிவாக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டாம், இப்போ ஒருவருக்கு மேஷ லக்னமா இருக்கு. இப்போ ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது ரிஷபமா வரும். இப்போ அந்த ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அவருக்கு இந்த ரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் தான் அவருக்கு தனஸ்தானத்துல அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து சார ஜோதிடத்தினுடைய ஒரு விதி. ஒரு கிரகம் அமர்ந்த இடம் பார்க்கறத விட உபநட்சத்திர அதிபதி தான் அந்த வீட்டுக்குண்டான வேலையை வந்து சிறப்பாக எடுத்து செய்வார். இப்ப ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அந்த ரெண்டாம் வீட்டுக்கு உபநட்சத்திர அதிபதியாக சனி பகவான் வர்றாரு அப்படின்னா அந்த சனி பகவானினுடைய ஒரு தன்மை தான் தனஸ்தானத்துல ஜாதகருக்கு இருக்கும். சரி, இப்ப இதை எப்படி சார் பாக்குறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தை முதல் டிகிரி வைஸா பிரிச்சு உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன, உபநட்சத்திரம் என்ன, அதன் அடிப்படையில இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, இதை வந்து நம்ம முதல் ஒரு பட்டியலா தயாரிக்கணுங்க. இதுக்கு வந்து நிறைய கணித முறை இருக்கு. இப்போ வந்து மென்பொருளா வந்துருச்சு அப்படிங்கிறனால நம்ம ஒரு ஜாதகத்தை ஈஸியா வந்து ஜென்ரேட் பண்ணிடலாம். சரி, இப்ப உதாரணத்துக்கு ஒருவருக்கு இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சனி பகவான் வந்து வர்றாரு. நம்ம ஜாதக ரீதியா கட்ட ரீதியா பார்த்தோம்னா குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஆனா இயக்கக்கூடிய தனஸ்தானத்துல உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான் வர்றாருன்னா அப்ப அந்த சனி பகவானினுடைய பொதுவான தன்மை என்ன சார்? சனி பகவான் அப்படின்னா மந்தக்காரகர் அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை வந்து மெதுவாக தான் செய்வார். அதுக்கடுத்து கொஞ்சம் வந்து கஞ்சத்தனம் அப்படிங்கிறது சனி பகவான் கிட்ட இருக்கு. அழுக்கு அப்படிங்கிறது சனி பகவான்கிட்ட இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சில்லறை வர்த்தகம், சில்லறை வருமானம் அப்படிங்கிறது சனி பகவான்கிட்ட இருக்கு. சனி பகவான் அப்படின்னாலே அடிமை கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அடிமை அப்படின்னா கொஞ்சம் வந்து மிடில் கிளாஸ் அல்லது மிடில் கிளாஸை விட கொஞ்சம் அன்றாடம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழக்கூடிய மக்களை குறிக்கிறதா இந்த சனி பகவானினுடைய ஒரு காரகத்துவமா இருக்கு. அப்ப இந்த சனி பகவான் இயக்கக்கூடிய வீடுகள் பொருள் திரிகோணமா இருக்கு. அதாவது 2, 6, 10 அப்படின்னு சொல்லக்கூடியதான பொருள் திரிகோணமா இருக்கு அப்படின்னா அப்ப அந்த தனஸ்தானம், அதாவது சனி பகவான் மூலியமாக ஜாதகருக்கு பொருள், இந்த தனம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு வந்து மிகச்சிறப்பா இருக்கு. அது எந்த வகையில கிடைக்கும் அப்படிங்கிறதா சனி பகவான் வந்து டிசைட் பண்ணுவாரு அப்படின்னா. அப்ப சனி தன்னுடைய தன்மையை அந்த இடத்துல வந்து வெளிக்காட்டுவார். அப்ப சனியினுடைய தன்மை என்ன சார்? மேலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, சில்லறை வர்த்தகம், கஞ்சத்தனம், இது மாதிரியான தன்மையை வந்து சனி பகவான் வந்து தனஸ்தானத்துல வந்து வெளிக்காட்டுவார். அதாவது சில்லற சில்லறையா ஜாதகர் வந்து நிறைய வந்து பணம் சேர்த்து வைப்பாரு.
யாருக்கும் வந்து ஒரு ரூபா கூட வெளியே வந்து கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். பெரிய லெவல்ல ஜாதகர் வந்து கொடுக்க மாட்டாரு. சனி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச விஷயத்த பெரிய லெவலில் வெளிக்காட்டிக்க மாட்டார். அப்ப தாங்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறத பெரிய லெவல்ல காட்டிக்க மாட்டாரு. சிம்பிளிசிட்டி அப்படின்னு சொல்றோம்லே, அதுதான் சனி பகவானுடைய ஒரு காரகத்துவம். என்னதான் வந்து கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு வெள்ளை ஜிப்பா போட்டு போவார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் சனி பகவானுடைய காரகம். அப்ப என்னதான் பணம் இருந்தாலும் சனி பகவான் தன்னுடைய கஞ்சத்தனம் அல்லது தன்னுடைய எளிமைத்தனம் அப்படிங்கிறனால தாங்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறத வெளிக்காட்டிக்க மாட்டாரு. அப்ப இந்த தன்மையோட தான் சனி பகவான் வந்து தன்னுடைய இயக்கங்களை வந்து வெளிக்காட்டுவாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இதே இப்போ உதாரணத்துக்கு இந்த 2, 6, 10க்கு பதிலா 4, 8, 12 ஒரு ஆக்டிவேஷன், அதாவது சனி பகவான் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ரெண்டாம் வீட்டுக்கு உபநட்சத்திர அதிபதியா வந்து 4, 8, 12ஆம் வீட்டை வந்து இயக்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல என்ன சார் நடக்கும் அப்படின்னா ஜாதகர் பணத்துக்காக ரொம்ப வந்து கஷ்டப்படுவாரு அப்படின்னு அர்த்தம். பணம் வந்து ஜாதகருக்கு இருக்கும், ஆனா கடன் பற்றாக்குறை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சனி அப்படிங்கிறது அவமானத்துக்கு ஒரு காரகத்துவமான ஒரு கிரகம். அதனால பணம் சம்பந்தமான விஷயத்துல நிறைய வந்து அவமானப்படுவாரு அப்படின்னு அர்த்தம். அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட இல்லைங்க, சனி அப்படிங்கிறனால ஒரு கூட்டம் அப்படிங்கிறதா சனி பகவானை குறிக்குது. அதாவது இந்த பொதுமக்கள் கூட்டம் அல்லது அடிமை கூட்டம் அப்படிங்கிறதா சனி பகவான். அப்ப நிறைய பேர்கிட்ட பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தமான விஷயத்துல அவமானப்படுவாரு அப்படின்னு அர்த்தம். அதுலயும் குறிப்பா சனி அப்படிங்கிறவர் பொய் சொல்றதுக்கு உண்டான காரகர் அப்படின்னு நம்ம சொல்றனால ஜாதகர் வந்து இந்த பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு நிறைய வந்து பொய் சொல்லுவாரு. தாங்கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை வந்து அடகு வைப்பாரு அல்லது வித்துருவாரு. இன்னும் சொல்ல போனா திருடக்கூட செய்வாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சனி தான் திருடன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ ஒரு கிரகம் வந்து அசுப கிரகமாவே இருந்தாலும் தான் இயக்கக்கூடிய பாவங்களை பொறுத்து தன்னுடைய தன்மையை அல்லது தன்னுடைய காரகத்தை எப்படி வெளிக்காட்டுவாரு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லணும். சார் ரெண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கு, அதனால நீங்க வந்து பணம் விஷயத்துல கஞ்சத்தனமா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது சார். நம்ம அப்படி சொன்னோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு அந்த ஜாதகம் அப்படிங்கிறது எடுபடாது அப்படின்னு அர்த்தம். அப்போ உபநட்சத்திர அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எது, அது இயக்கக்கூடிய பாவம் என்ன, அதனினுடைய அந்த பாவத்தினுடைய தன்மை என்ன, அதை வச்சு கிரகத்தினுடைய தன்மையை இரண்டையும் நம்ம வந்து சமநிலையில வச்சுதான் ஒரு பலனை வந்து நம்ம சொல்லணும் இந்த இடத்துல. சரி, இப்போ ஒரு அசுப கிரகத்தினுடைய அமைப்பை வந்து பார்த்தாச்சு. அதே சமயத்துல ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான குரு பகவான் அந்த இடத்துக்கு வர்றாரு. குரு பகவான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படின்னா அதே உதாரணத்தை நம்ம பார்ப்போம். இப்போ குரு பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து 2, 6, 10 அப்படின்னு சொல்லக்கூடியதான பொருள் திரிகோணத்தை இயக்குறாரு அப்படின்னா இந்த குரு பகவான் அப்படிங்கிறவருடைய தன்மை என்ன சார்? அது வந்து நமக்கு வந்து தெரியணும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தனக்காரகர் அப்படின்னு சொல்றோம். அதாவது உதாரணத்துக்கு பேங்க் கருவூலத்துல நிறைய பணம் இருக்கும். அப்ப அந்த பணத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா குரு பகவான் தான். ஃபைனான்ஸுக்கு சொந்தக்காரர் யாருன்னா குரு பகவான் தான்.
பெரிய பணம், கட்டுக்கட்டான பணத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா குரு பகவான். கணக்கில் உள்ள பணம் அதுக்கு சொந்தக்காரர் யாருன்னா குரு பகவான். அப்ப குரு பகவான் கிட்ட இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது வெள்ளை பணம், அதாவது கரெக்டான பணம், கருப்பு பணம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதாவது டாக்ஸ் கட்டக்கூடியதான கரெக்டான நேர்மையான பணம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து குரு பகவான் அப்படிங்கிறவர் உண்மையை பேசக்கூடியவர். அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஒரு உதாரணத்துல சனி பகவான் அப்படிங்கிற பொய் பேசக்கூடிய தன்மை உடைய கிரகம். இந்த இடத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் உண்மை பேசக்கூடியதான ஒரு கிரகமா இருக்கிறனால இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து உண்மை பேச்ச பேசி தாம் சம்பாதிச்ச பணத்தை வந்து கரெக்டா கணக்கோட வச்சிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். இப்ப இதுக்கு முன்னாடி சனி பகவான் கணக்கோட வச்சிருப்பாருன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வச்சிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சனி பகவான் பொய் பேசக்கூடிய கிரகம். இப்ப இந்த இடத்துல குரு பகவான் வர்றனால நேர்மையான மனிதர், அதாவது பணம் விஷயத்துல ஜாதகர் நேர்மை ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுவாரு, கரெக்டா டாக்ஸ் கட்டக்கூடிய நபர் அப்படிங்கிற மாதிரி நம்ம தாராளமா சொல்லலாம். அதே சமயத்துல குரு பகவான் இயக்கக்கூடிய பாவங்கள் 4, 8, 12ஆம் வீட்டை இயக்குறாரோ, அதாவது குரு பகவான் வந்து 4, 8, 12ஆம் வீட்டினுடைய பாவத்தை இயக்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல பலன் வந்து எப்படி சார் மாறும் அப்படின்னா, இந்த இடத்துல பலன் எப்படி மாறும் அப்படின்னா குரு பகவான் வந்து ஒரே நபர்கிட்ட கோடிக்கணக்கில் வந்து கடன் வச்சிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த உதாரணம் நீங்க கொஞ்சம் மனசுல வச்சுக்கிறீங்க. சனி பகவான் இதே 4, 8, 12 இருந்துச்சுன்னா நிறைய பேர்கிட்ட சில்லற சில்லறையா கடன் வாங்கியிருப்பாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரே நபர்கிட்ட அல்லது மேக்சிமம் 2 அல்லது 3 பேர்கிட்ட தான் ஜாதகர் வந்து கடன் வாங்கியிருப்பார், பெரிய தொகையா கடன் வாங்கியிருப்பார். அதுவும் இல்லாம குறிப்பா இந்த குரு பகவான் வரனால பேங்க் கிட்ட தான் ஜாதகர் வந்து இப்ப பேங்க் அல்லது ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு எழுத்து வடிவமா தான் ஜாதகர் வந்து கடன் வாங்கியிருப்பார். எல்லாமே பேப்பர்ஸ்ல இருக்கும். இவர் வாங்கக்கூடிய கடனா இருக்கட்டும் அல்லது இவர் கட்டக்கூடிய வட்டியா இருக்கட்டும் எல்லாமே பேப்பர்ஸ்ல கரெக்டா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். 4, 8, 12ஆம் பாவத்தின் ஆக்டிவேஷன் இருந்தாலும் அப்ப அந்த இடத்துல ஜாதகர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தன்னுடைய பணம் கட்டுறதுக்கு நேர்மையான முறையில தான் ஓரளவு வந்து பிரயத்தனப்படுவார் அல்லது உழைப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல பலன் வந்து மாறுது பாருங்க. ஒரு அசுப கிரகத்துக்கும் சுப கிரகத்துக்கும் உண்டான பலன்கள், பாவங்களினுடைய இயக்கம் என்னமோ ஒரே மாதிரியா தான் இருக்கு. ஆனா அந்த கிரகத்தினுடைய தன்மை பொறுத்து அந்த இயக்கங்கள் அல்லது அந்த பலன்கள் வந்து எப்படி மாறுது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இங்க புரியணும். அப்ப இதே ஒரு அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான செவ்வாய் பகவான் வர்றாரு. செவ்வாய் பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படின்னா திரும்பவும் அதே தான். முதல் செவ்வாய் பகவானினுடைய காரகத்துவத்தை நம்ம வந்து பட்டியலிடணும் சார் ஆக்சுவலா. இப்ப செவ்வாய்னா என்ன சார்? செவ்வாய் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா அடிதடிக்குண்டான ஒரு கிரகம், சவுண்டா பேசக்கூடிய கிரகம், யாருக்கும் பயப்படாத கிரகம், தைரியமான கிரகம், ஆயுதம் ஏந்தும் கிரகம், தழும்பு இதெல்லாம் இருக்கக்கூடியதான ஒரு கிரகம், கரடு முரடான ஒரு கிரகம் சார் ஆக்சுவலா. அப்ப இந்த இடத்துல ரெண்டாம் பாவத்துக்கு செவ்வாய் பகவான் வந்தாரு அப்படின்னா வந்து பொருள் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான 2, 6, 10 ஏற்கிறாரு அப்படின்னா இந்த இடத்துல ஜாதகர் வந்து அழகா வட்டி வியாபாரம் பண்ணுவார். அது எப்படி பண்ணுவார் சார்? அடிதடி கொஞ்சம் அடாவடி மூலியமா வந்து பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா செவ்வாய் தான் வந்து போருக்கு அஞ்ச மாட்டாரே, தைரியமான கிரகமாச்சு அப்படிங்கிறனால தைரியமா வந்து வட்டிக்கு பணத்தை விட்டு வசூல் பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம்.
அப்போ செவ்வாய் அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ராஜகிரகம், அரசியல் தொடர்பு இதெல்லாம் வந்து ஏற்பட்டுரும். இப்போ அரசியலுக்கு அது சார்ந்த முறைக்கு வந்து பணம் வந்து செலவிடுறது, இது மாதிரியான அமைப்பில் வந்து அது வந்து போயிடும். அப்போ காவல்துறை நண்பர்களுக்கு ஜாதகர் வந்து பணம் கொடுப்பாரு, வாங்குவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து ஏற்பட்டுரும். அப்போ இதே செவ்வாய் 4, 8, 12ஆம் பாவத்தில் தனஸ்தானத்திலேருந்து இயக்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல செவ்வாய் வந்து வீக் அல்லது கெட்டு போயிடுச்சு, தனஸ்தானத்துலேருந்து செவ்வாய் வந்து கெட்டு போயிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்ன சார், செவ்வாய் வந்து ஒரு அசுப கிரகமாக இருக்கிறனால பொய் சொன்னாலும் தைரியமாக சொல்லுவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுவே சனி பகவான் 4, 8, 12ஆம் பாவத்தினுடைய இயக்கம் இருந்துச்சுன்னா எப்பயுமே பொய் சொன்னாலும் பயத்தோட பொய் சொல்லுவார், அது கண்டுபிடிச்சிடலாம், இவர் பொய் சொல்றாரு, பயத்தோட சொல்லுவார். ஆனால் இதுவே செவ்வாய் பகவான் 4, 8, 12ஆம் பாவத்தினுடைய இயக்கம் இயக்குறாரு அப்படின்னா தைரியமா பொய் சொல்லுவார், அடிச்சு பேசுவார், இதுதான் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான தன்மை வந்து மாறிடும். இப்போ இந்த இடத்துல பலன் மாறுது பாருங்க. குருவினுடைய பலன் எப்படி மாறுது, செவ்வாயினுடைய பலன் எப்படி மாறுது, இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் தன்னுடைய தன்மை அல்லது தன்னுடைய காரகத்துக்கு ஏற்றவாறு ஜாதகரினுடைய பலன் அப்படிங்கிறது வேறுபாடு கிடைக்கும் நமக்கு. அப்போ ஒரு ஜாதகம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா பாவம் வந்து எப்படி செயல்படுது, கிரகத்தினுடைய தன்மை என்ன, அது எவ்வாறு செயல்படுது, அது நின்ற நட்சத்திரம் என்ன, அது எந்த ராசியில் அமர்ந்திருக்கு, அப்போ ராசியினுடைய தன்மை என்ன, இதெல்லாம் பொறுத்து தான் ஒருவருடைய ஜாதகம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது. நம்ம பலன் எடுக்கும்போது இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து பலன் பார்க்கணும். நம்ம எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கு, அதனால தனஸ்தானம் வந்து இப்படி தான் இருக்கும், குரு ரெண்டாம் இடத்துல அமர்ந்தாலே ஜாதகர் வந்து காசு விஷயத்துல கொடி கட்டி பறப்பாரு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து எடுபடாது. ஏன்னா அந்த இயக்கங்கள், பாவங்களினுடைய தன்மை, தசாபுத்தினுடைய தன்மை எல்லாம் அவருக்கு வந்து அதில் வந்து சப்போர்ட் பண்ணணும். இப்போ தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸை பார்த்துக்கிட்டே வாங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான தகவலை வந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையை ஒரு கோர்ஸாக கிளாஸாக படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.